ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியில் ஜவுளி கழிவு மேலாண்மை குறித்து பிரதமர் தனது மன் கி பாத் உரையில் குறிப்பிட்டு பேசியது தங்களுக்கு உத்வேகம் அளிப்பதாகவும் எதிர்கால தலைமுறையினருக்கான பாதுகாப்பான சுற்றுச்சூழலை உருவாக்குவதற்கான பங்களிப்பை உணர்த்தி இருப்பதாகவும் தன்னுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் திருப்பூர் சாய ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் திரு காந்திராஜன். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஜவுளி கழிவுகள் மேலாண்மை பற்றி பிரதமர் தன்னுடைய மன் கி பாத் நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது சார்?
கண்டிப்பாங்க. இதுக்கு வந்து நாங்கள் வந்து முதல்ல வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி சார் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன்னா ரீசைக்கிள் அப்படிங்கிறதுங்க இன்னைக்கு உலக அளவில், அதில் பர்டிகுலர் நம்ம இந்தியாவில் வந்துங்க நிறைய வேஸ்ட் பூரா கம்ப்ளீட்டாக ரீசைக்கிள் பண்ணி அதில் ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் காட்டன், பிளாஸ்டிக் எல்லாமே வந்து ரீசைக்கிள் பண்ணி அதில் வெரைட்டியான மெட்டீரியல்ஸ் வந்து நிறைய உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து ஹாஸ்பிட்டல், பிளாஸ்டிக் கழிவுகள், பருத்தியினுடைய கழிவுகள் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஆடையாக தயார் பண்ணுறாங்க. அதில் பர்டிகுலராக நிறைய வெரைட்டிஸ் வருதுங்க. கண்டினியூவாக வந்து இப்போ எதுவுமே வேஸ்ட் ஆகாத அளவுக்கு இன்னைக்கு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு சிறப்பாக வந்து இந்தியா பூரா லூதியானா, பெங்களூர், திருப்பூர்ல வந்து நாங்கள் ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜுங்கிற ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்து தினமும் 10 கோடி லிட்டர் வாட்டர் வந்து எஃப்ளியன்ட் மொத்தம் வந்து எங்களது 18 பொது சுத்திகரிப்பு நிலையங்கள் இருக்குதுங்க. அது இல்லாமல் தனியார் சுத்திகரிப்பு நிலையங்கள் அப்படிங்கிறது 60 இருக்குதுங்க. மொத்தம் டோட்டலாக எங்களுடைய டையிங் யூனிட் வந்து 450 யூனிட் இருக்குங்க. இதுல வந்து 18 சுத்திகரிப்பு நிலையங்கள் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து 3 லைன் இருக்குங்க. ஒன்றுல எஃப்ளியன்ட் கொடுப்பாங்க, நாங்கள் அதை ட்ரீட் பண்ணி 95% வாட்டரை வந்து திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துருவோம் எங்களுடைய மெம்பர்களுக்கு. அதை அவங்க திரும்ப ரீயூஸ் பண்ணிடுவாங்க. அதில் வரக்கூடிய 10% இருக்கக்கூடிய கழிவுகள் இருக்கக்கூடிய உப்புத்தன்மை உள்ள நீரை எடுத்து நாங்கள் வந்து இப்போ தூத்துக்குடியிலிருந்து தினமும் பல ஆயிரம் டன் சால்ட் முதல்ல வாங்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் செய்யறதுக்கு அப்புறங்க இப்போ நாங்கள் சால்ட்டு 99% வாங்குறது இல்லை. ஏன்னா இந்த சால்ட்டையே நாங்கள் ரீயூஸ் பண்ணிக்கிறோம். அதனால தினம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து நாங்கள் வந்து தண்ணி வந்து நாங்கள் மறுசுழற்சி செஞ்சு இந்த நிலத்தடி நீர்மட்டத்தை திருப்பூர்ல கிணற்று நீரும் சரி, போர் வாட்டர் சரி, இன்னைக்கு லெவல் மேலே கொண்டு வந்திருக்கிறோம். திருப்பூர் சுற்று வட்டாரங்களில் அனைத்தும் விவசாயத்திற்கு சுத்தமான தண்ணீர் கிடைக்குதுங்க. இப்ப நொய்யல் ஆறு மாசுபட்டுருச்சுன்னு சொல்லி ஒரு காலத்துல நாங்கெல்லாம் டையிங் ஃபேக்டரி வச்ச புதுசுல இந்த டெக்னாலஜி எல்லாம் வரல. அப்ப வந்து நாங்க அப்படியே வந்து ப்ராசஸ் பண்ணி அந்த தண்ணி வந்து ரிவர்ல போயிட்டு இருந்தது. ஒரு காலகட்டத்தில் 1996 இந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போடணும்னு சொல்லி முதல்ல ஒரு 8 பிளான்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. 8 பிளான்ட் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் வந்து கலர் ரிமூவ் பண்ணி விட்டுட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜில் கோர்ட் வந்து 2010 கோர்ட் வந்து அனைத்து ஆலைகளையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அரசு 2010 கோர்ட்டு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் 2011 கோர்ட்டில் இது பண்ணி ஒரு ட்ரையல் பேசிக்கில் ஒவ்வொரு சிஇடிபியுமே 18 சிஇடிபியுமே 1 by 1 வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் ஓட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. கொடுத்து இன்னைக்கு ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறத அதை நிறுவனருக்கு 200 கோடி ரூபாய் வட்டி இல்லா கடனாக கொடுத்து இந்த தொழிலை மேம்படுத்துறதுக்கு கொடுத்தாங்க. அதை சரியான முறையில் பயன்படுத்தி இன்று 18 பொது சுத்திகரிப்பு நிலையங்களும் சிறப்பாக செயல்பட்டு அனைத்து மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல பேரை எடுத்திருக்கிறோம். ஒரு சில சிறு சிறு தவறுகள் நடந்தாலும் அது உடனுக்குடன் சரி செய்யப்பட்டு இன்று நொய்யல் ஆறு மாசு இல்லாமல் சுத்தமான நீர் போயிட்டு இருக்கு. நதியோரம் இருக்கக்கூடிய விவசாய பூமிகள் எல்லாமே நீங்க அந்த தண்ணி எடுத்து இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு புதிய டெக்னாலஜியை பயன்படுத்தி நாங்க ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த இந்தியாவிலேயே எடுத்துட்டீங்கன்னா ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் பண்ற மாநிலம் பர்டிகுலரா தமிழ்நாட்டுல திருப்பூர் மட்டும்தானுங்க. இன்னைக்கு எங்க திருப்பூர்ல வந்து எக்ஸ்போர்ட் வந்து 35,000 கோடி பண்றாங்க. அது காலப்போக்கில் 1 லட்சம் கோடின்னு வந்து எங்க எக்ஸ்போர்ட் உடைய தலைவர் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா அதுல எங்களுடைய பங்களிப்பும் இருக்கு. அதே மாதிரி உள்நாட்டு உற்பத்தி வந்துங்க அவங்களும் 30,000 கோடிக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட லட்சம் கோடிக்கு பக்கமா நெருங்கிட்டாங்க. இன்னைக்கு 10 லட்சம் தொழிலாளர்கள் இந்த தொழிலை நம்பி திருப்பூர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. திருப்பூர் ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமமாக இருந்து இன்று ஒரு பெரிய மாநகராட்சியாக உருவெடுத்து உலக வரைபடத்தில் திருப்பூர் என்ற ஒரு பெருமை, பனியன்னா திருப்பூர் அப்படிங்கிற ஒரு பெருமையை சேர்த்திருக்கிறோம். அதுல எங்களுடைய சாய ஆலைகளுடைய பங்களிப்பும் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னைக்கு மாதம் ஒன்றுக்கு பவருக்கு மட்டும் 20 கோடி ரூபாய் கட்டுறோங்க. ஒரு லிட்டர் தண்ணி சுத்தம் பண்றதுக்கு 25 பைசாவிலிருந்து 40 பைசா வரை செலவு செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ நீங்க குறிப்பிட்ட மாதிரி ஹரியானால பானிபட், கர்நாடகால பெங்களூர், தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர், அந்த 3 இடங்களை தான் வந்து குறிப்பிட்டு பிரதமர் பேசியிருக்காரு. உண்மையிலேயே வந்து ஒரு பெருமை தரக்கூடிய விஷயம். நீங்க அப்படி சொன்னீங்க இல்லைங்களா, பெருமை தரக்கூடிய விஷயம் தான் நமக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ என்னன்னா, சாய கழிவு நீர் மேலாண்மை அப்படின்றது என்ன சார்? சுத்திகரிப்பு நிலையங்களோட பணி அப்படின்றது என்ன? என்ன ப்ராசஸ் நடக்கும் அங்க?
பனியன்ல வந்து தகுந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குங்க. கலர் அப்படிங்கிற அதுல வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு விதமான பர்சன்டேஜ் கலர் நாங்கள் ஜாயின் பண்ணி அதுக்கு வந்து கலர் சால்ட் கொடுப்போம் ஃபர்ஸ்ட். அந்த சால்ட்டுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட டைம் ஆனதுக்கு அப்புறம் சோடா கொடுப்போங்க. சோடா கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் அது வந்து டோட்டல் அப்சர்வ் ஆகுங்க. அது என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த பர்சன்டேஜ் அப்ரூவ் ஆகுது. அதுக்கு முன்னாடியே நாங்கள் லேப்ல இந்த கலருக்கு இந்த பர்சன்டேஜ் தான் டைஸ் கெமிக்கல் கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் லேப்லயே வந்து ஃபர்ஸ்ட் போட்டு பனியன் நிறுவனத்தில் அப்ரூவல் வாங்கி அதுக்கப்புறம் தான் நாங்கள் பல்குக்கு போறோங்க. அதுல வந்து நாம வந்து எடுக்கிற 90% நாங்கள் ரிட்டர்ன் தண்ணி எடுத்ததுல அதில் இருக்கக்கூடிய சால்ட்டையும் நாங்கள் ரீயூஸ்க்கு சோடியம் சல்ஃபேட்டாக எடுத்துடுறோம். ரெண்டாவது பிரைன் அப்படிங்கிற 140 GPL 1,40,000 TDSல திரும்ப நாங்கள் பைப் லைன் மூலியமாகவே எங்கள் மெம்பர் யூனிட்டுக்கு அனுப்பிச்சிடுறோம். அதுக்கு எல்லாமே ஆன்லைன் மீட்டர் இருக்குங்க. எவ்வளோ எஃப்ளியேட் ஒவ்வொரு யூனிட்லேருந்து வருது, எவ்வளவு நாம் பிரைன் கொடுக்குறோம், எவன் வந்து எவ்வளவு ப்ராசஸ் பண்ணி ரிட்டர்ன் வாட்டர் கொடுக்குறோம் அப்படிங்கிற 3 லைனுக்குமே 3 ஆன்லைன் மீட்டர் இருக்குங்க. ஒவ்வொரு யூனிட்லேருந்து எவ்வளவு தண்ணி எடுக்கிறோம், எவ்வளவு திருப்பி ஆகிட்டு இருக்குங்க, அது பொல்யூஷன் போர்டு நாம்ஸ் படி அவங்க வாட்ச் பண்ணிக்குவாங்க. அதுல வரக்கூடிய அடர் கழிவுங்கிறது கடைசியா வரக்கூடியதுங்க பயோ கெமிக்கல் ஸ்லட்ஜ் ரெண்டு இருக்குங்க. பயோ ஸ்லட்ஜ் வந்து நம்ம கெமிக்கல்ஸுக்கு ரெண்டுமே வந்து சிமெண்ட் ஃபேக்டரிக்கு ரா மெட்டீரியலாக அனுப்பிச்சிட்டு இருக்கிறோங்க.
இப்போ இதுல வரக்கூடிய அந்த ப்ராடக்ட் எல்லாம் கூட வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா சார்?
ஆமாங்க. இப்போ அதுல இப்போ கடைசியா ஒன்னே ஒன்று தொக்கி நிற்கிறது எதுங்கன்னா சால்ட்டுங்க. மிக்சர் சால்ட்டுன்னு ஒரு பர்சன்டேஜ் வந்து அக்குமுலேட் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ பயோ ஸ்லட்ஜு, கெமிக்கல் ஸ்லட்ஜு ரெண்டுமே வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அனுமதியுடன் சிமெண்ட் ஃபேக்டரிக்கு கொடுத்துட்றோங்க. அந்த சால்ட்டு மட்டும் நாங்கள் ஸ்டோர் பண்ணி திருப்பூர்ல ஒவ்வொரு சிஇடிபிலையுமே பல ஆயிரம் டன்னு வந்து ஸ்டாக் வச்சிருக்கோம். அதுக்கு தான் வந்து அரசுகிட்ட நாங்கள் வந்து அதை ரீசைக்கிள் பண்றதுக்கு நாங்கள் வந்து டெக்னாலஜி தமிழ்நாடு டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட் வந்து கடந்த 2 ஆண்டுகளாக அதுக்கு ஒரு ஐஐடிங்க, அண்ணா யூனிவர்சிட்டி இந்த மாதிரி ஆராய்ச்சி நிறுவனங்களை வச்சு அதை எப்படி வந்து பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. பர்டிகுலர் இந்த 1% வந்து இன்னைக்கு 1 லட்சம் டன்னு தான் எங்களுடைய கணக்குப்படி 1 லட்சம் டன்னு வந்து 18 பொது சுத்திகரிப்பு நிலையங்கள்ல நாங்கள் வந்து பாதுகாப்பாக வச்சிருக்கிறோங்க. இப்போதைக்கு அடர் கழிவுங்கிறது மற்றபடி மாசு வர்ற அளவுக்கு இல்லாத அளவுக்கு நாங்கள் எல்லாருமே 99% கிளியர் பண்ணிட்டோங்க.
நிச்சயமா சார். இப்போ நீங்க சொல்லும் போது ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம்,
என்ன அப்படின்னா, இந்த டெக்னாலஜி வந்ததுனால இதுக்கு முன்னாடி இருந்த பாதிப்புகள் இப்ப இல்ல அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது.
சரிங்க.
நிறைய ரீசைக்ளிங் திங்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது, உப பொருட்களா நமக்கு நிறைய கிடைக்குதுன்றதை புரிஞ்சுக்க முடியுது. உங்களுக்கான செலவினம் அப்படின்றது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாமா?
கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. பட் என்னன்னா இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த ஜெட்டல்லி இருக்கிறதுனால இப்போ ஒன்றும் இல்லைங்க, சேலம், மதுரை இங்கெல்லாம் வந்துங்க இந்த ப்ராசஸ் செலவு பர் கேஜிக்கு வந்து 15 rupees கம்மியாக இருக்குங்க.
நிச்சயமா சார். இப்போ நீங்க குறிப்பிடும்போது அடிக்கடி பயன்படுத்தின ஒரு லிக்விட் டிஸ்சார்ஜ் அப்படின்றது இதனுடைய டெக்னிக்கல் டேர்ம் அப்படின்றது எங்களுக்கு புரியுது.
சரி, சொல்லுங்க. ஆமாங்க,
அதாவது ஒரு சொட்டு நீர் கூட வந்து வேஸ்ட் ஆகாம மறுபடியும் மறுசுழற்சி செய்யப்படுது அப்படின்றதுதான் இதனுடைய அர்த்தமா சார்?
கண்டிப்பாங்க, 100%ங்க. இப்போ எங்களுது எங்கள் ப்ராசஸ், இப்போ என்னுடைய யூனிட்லேருந்து நான் ப்ராசஸ் பண்ணி இன்னைக்கு 2 லட்சம் லிட்டர் என்னுடைய சிஇடிபி காமன் எஃப்ளியன்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா என்னுடைய இது 3 லைன் இருக்கும். இங்கிருந்து போகிறது ஒரு லைனு, அதை ப்ராசஸ் பண்ணி சுத்தமான மினரல் வாட்டர் ஸ்டேஜில் ரிட்டர்ன் கொடுக்குறது ஒரு லைனுங்க. அங்கிருந்து வரக்கூடிய சால்ட் வாட்டர் 140 GPLன்னு சொல்லுவாங்க, அது 1,30,000-30,000லேருந்து 40,000 TDSல கொடுப்பாங்க.
அதுக்கு வந்து நாங்கள் ஸ்டோரேஜ் டேங்க் இங்கே வச்சிருக்கிறோம். அதை வந்து இந்த டார்க் ஷேடு போடுறதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுவோங்க. அதிலும் வரக்கூடிய உபரியை வந்து எவாபரேட்டர் வச்சிருக்கிறோங்க. அதுல வந்து நாங்கள் காய்ச்சி கருப்பட்டி காய்ச்சி எடுக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த சால்ட்டை வந்து லிக்விடா இருக்கிறத காய்ச்சி பவுடரா எடுத்து சோடியம் சல்பேட் அப்படிங்கிற பவுடரா நாங்கள் வந்து மெம்பருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றோங்க. சரிங்க,
சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத வகையில தான் வந்து இது செயல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த விஷயத்த வந்து பிரதமர் பாராட்டி இருக்காரு அப்படின்னும் போது எதிர்கால தலைமுறைக்கு ஒரு வளமான சுற்றுச்சூழல், ஒரு பாதுகாப்பான சுற்றுச்சூழலை தரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நம்ம எல்லாருக்கும் வரணும்.
கண்டிப்பாங்க.
அந்த எண்ணத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பிரதமர் இதை குறிப்பிட்டு பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாமா?
100% மேடம். அவர் வந்துங்க இதைய திருப்பூரை வந்து பர்டிகுலராக அந்த படம் எடுத்து அவர் திருப்பூரை பற்றி பேசையில எங்களுடைய சிஇடிபியினுடைய படம் தான் வந்து ரிலே ஆகிட்டு இருந்ததுங்க. 12 MLD plant திருப்பூர்லேயே பிக்கஸ்ட் பிளான்ட் எங்களுடைய சிஇடிபி தானுங்க. அது மாதிரி 18 CETP different quantity, 12 MLD, 10 MLD, 11 MLD, 8 MLD, 5 MLD, 6 MLD, இப்படி வந்து டிஃப்ரெண்ட் மெம்பர்ஸோட அதில் வந்து இப்போ 20 மெம்பரும் இருப்பாங்க, 30, 40, 50. இது எங்கள் வீரபாண்டி சிஇடிபியில் 70 மெம்பர் இருக்காங்க. இந்த மாதிரி டிஃபரெண்ட்டாக 350 பேர் இருக்கிறாங்க. 60 பேர் தனியார் சுத்திகரிப்பு நிலையம், தனியாக இண்டிவிஜுவலாக அவங்க வந்து அவங்களுடைய நீங்கள் கேபிட்டல் கேபிட்டல்னாலே கொஞ்சம் இதாக இருக்குது. 100 கோடியிலிருந்து 200 கோடி ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இண்டிவிஜுவல் சிஇடிபி சொல்கிறேனுங்களே, ஐஇடிபிங்கிறது 100 கோடியிலேருந்து 200 கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு திருப்பூரை சுற்றிங்க எல்லா அமைப்புகளும் வனத்துக்குள் திருப்பூர் அப்படிங்கிறது இன்னைக்கு சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக அது ஒரு பெரிய டீம் வந்து இன்னைக்கு பல லட்சம் மரக்கன்றுகளை நட்டு திருப்பூர்ல வந்து இயற்கையா மழை பெய்யறதுக்குண்டான முயற்சிகள், தரிசு நிலங்களை பூரா மரம் வளர்க்கறதுக்கு இன்னைக்கு வந்து 20 லட்சம் மரக்கன்றுகள் நட்டிருக்கிறாங்க திருப்பூர்ல. அதுல வந்து நாங்களும் வந்து அவங்களோடு இணைஞ்சு மண் வளம் காக்கிறதுக்காக எங்களுடைய நிலத்தடி நீரை மாசு பண்ணாம இருக்கிறதுக்கு நாங்க எங்க உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நிலத்தடி நீரை காப்பாற்றணும், மண்ணை காப்பாற்றணுங்கிறதுல இந்த டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் தவறின்றி செய்யணும் அப்படிங்கிறதா எங்களுடைய உலக அளவுல இப்போ வந்து மற்ற நாடுகள்ல இருந்து வந்து ஜெர்மனு மற்ற கண்ட்ரீஸ்ல இருந்துலாம் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு பாராட்டிட்டு போயிருக்கிறாங்க. சின்ன சின்ன தவறுகளையும் சரி செஞ்சு அனைத்து நாடுகளுக்கும் நம்மளுடைய ZLDங்கிற ஒரு இது வந்து செய்யறதை காமிச்சு திருப்பூருக்கு வந்து இன்னும் ஆர்டர்ஸ் நிறைய வர்றதுக்கு உண்டான முயற்சிகளை எக்ஸ்போர்ட்டர்ஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். அதாவது அடுத்தவங்களுக்கு முன் உதாரணமா இருக்கு உங்களுடைய இந்த முயற்சிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இவ்வளவு மரக்கன்றுகள் வந்து நட்டிருக்கீங்க அப்படின்னும் போது அரசாங்கமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, அன்னையின் பெயர்ல ஒரு மரம் வளர்க்கணும் அப்படின்னு வந்து பிரதமர் சொல்றாரு.
கண்டிப்பாங்க,
அப்ப நம்ம எல்லாருக்குமே வந்து நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமையும் இருக்கு, அதுக்கான அவசியமும் கூட இன்னைக்கு இருக்கு. ஏன்னா வரும் காலங்கள்ல வந்து பருவநிலை மாறுபாடு வந்து வரக்கூடாது அப்படிங்கும்போது நாம நம்ம சுற்றுப்புற சூழலை வந்து பாதுகாக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறது உண்மை.
கண்டிப்பாங்க,
அதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதற்கான ஒரு முயற்சியா கூட இதெல்லாம் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து புரியாத விஷயங்கள் இருக்கு சார். என்ன அப்படின்னா, மறுசுழற்சி மறு பயன்பாடுன்னு சொல்றாங்க இந்த ஜவுளி கழிவு மேலாண்மையில.
ஆமாங்க,
மறுசுழற்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரீசைக்கிள் பண்ற விஷயத்த மறுசுழற்சின்னு சொல்றோம்.
ஆமாங்க,
மறு பயன்பாடு அப்படின்னா வேஸ்ட் கிளாத்தை வந்து வச்சு பாத்தீங்கன்னா ஜவுளி கழிவுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கான பொருட்கள், வீட்டு பயன்பாட்டு பொருட்கள், அந்த மேட்டு, அந்த மாதிரி விஷயங்கள் தயாரிக்கிறது சொல்றாங்களா?
ஆமாங்க, ஆமாங்க. வீட்டுக்கான பயன்பாட்டுக்கானதுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு உண்டானதுங்க. நிறைய அதுல பஞ்சு பிளாஸ்டிக் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி பனியனு நிறைய வெரைட்டிஸ், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸுங்க. அது வந்து நம்ம வந்து அது பாலிஸ்டருங்க, பிளாஸ்டிக் இதெல்லாம் இருக்குதுங்கிறதே ரொம்ப எங்களுக்கு திருப்பூர்ல சுலட்சணாங்கிற ஒரு ஃபேக்டரிங்க. அந்த பிளாஸ்டிக் கழிவுகளையே அரைச்சு அதுல ஒரு குறிப்பிட்ட டைஸ் மிக்ஸ் பண்ணி அது ஒரு பிராண்டா கொண்டு வந்திருக்காங்க. அது நிறைய அட்வான்ஸா கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ரீசைக்கிள் அப்படிங்கிறது வேஸ்ட்டே இனிமேல் வந்து இப்பவுமே பாத்தீங்கன்னா அரசு வந்து குப்பையே வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு சொல்லி பிரிச்சு எடுத்து அதை வந்து மக்கிற குப்பைகளை பூரா உரமா கன்வெர்ட் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து எல்லாமே மறுசுழற்சிங்கிற இதுக்கு கொண்டு வந்துட்டா இன்னும் சுகாதார அளவுல ரொம்ப அட்வான்ஸா போயிடலாங்க. அரசு ஒத்துழைப்போடு ஏகப்பட்ட முயற்சிகள் செஞ்சு இன்னைக்கு வந்து இவ்வளவு அருமையா பண்றமாங்கிறது எங்களுக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்குங்க. பிடெக் எம்டெக் முடிச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து இதுக்கு உண்டான ஒரு சஸ்டைனபிலிட்டி கமிட்டின்னு சொல்லி நாங்கள் ஒரு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நிப்டினுடைய ஒரு பெரியசாமி தலைமையில் தான் பண்ணியிருக்கிறோங்க. இன்னும் என்னென்ன புதுசாக அட்வான்ஸாக வருதோ அதையெல்லாம் செய்யறதுக்கான முயற்சிகள் நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோங்க.
இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று இந்த சுத்திகரிப்பு ஆலைகளுடைய செயல்பாடு பற்றி நிறைய விஷயங்களை சொன்னீங்க. ஜவுளி கழிவுகள் வந்து மறுசுழற்சி செய்யப்படுறதுடைய அவசியத்தை பத்தியும் வந்து நீங்க சொன்னீங்க. பிரதமர் ஏன் அதை வந்து வலியுறுத்துறாரு அப்படின்ற ஒரு காரணத்தையும் நீங்க சொன்னீங்க. மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம் சார். மிக்க நன்றி.
நன்றிங்க மேடம்.